வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tenth Maths எட்டாவது சாப்டருக்கான one mark shortcut. Already first ஏழு சாப்டருக்கும் ஷார்ட்கட் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்க் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின், கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது பரவல் அளவு இல்லை? இதில் கீவேர்டு என்னென்னா பரவல். பரவல்னா பரவலாக இருக்கும். அப்போ வீட்டில் குப்பையெல்லாம் பரவலாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? கூட்ட சொல்லுவோம் இல்லையா? ஸோ கூட்டு சராசரி. ஆன்சர் என்ன? கூட்டு சராசரி. செகண்ட் ஒன், எட்டு எட்டு எட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நம்பர் தொடர்ந்து வந்ததுன்னா ஆன்சர் என்ன? ஜீரோ. கீவேர்டு என்னென்னா எட்டு எட்டு எட்டுன்னு ரிப்பீட்டடாக வரும். அதுக்கு ஆன்சர் வந்து ஜீரோ. தேர்ட் ஒன், சராசரியிலிருந்து கிடைக்கப்பெற்ற தரவு புள்ளிகளுடைய விளக்கங்களின் கூடுதல். இதுக்கு ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா பூஜ்ஜியம். விளக்கங்களின் கூடுதல் ஷார்ட்கட் என்னன்னா விளக்கங்களின் கூடுதல் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இந்த வார்த்தையை மட்டும் மைண்டில் வச்சோம்னா ஆன்சர் பூஜ்ஜியம். அடுத்து நாலாவது கேள்வி, நூறு தரவு புள்ளிகளின் சராசரி நாற்பது மற்றும் திட்ட விலக்கம் மூணு எனில் தரவு புள்ளிகளின் வர் தரவுகளின் வர்க்கங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் பாருங்கள், கடைசி ரெண்டு நம்பர் எல்லாத்துலேயுமே ஜீரோ ஜீரோன்னு வரும். இங்கே கீவேர்டுனா நாற்பது முப்பது எடுத்துக்கலாம். இப்போ நாலை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு. பதினாறுங்கிறது ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. அடுத்தது இங்கே மூணுங்கிற நம்பர் கொடுத்துருக்கனால மூணு ஸ்கொயர் பண்ணுங்க ஒன்பது. அப்போ பதினாறு ஒன்பது எங்கே வருது? செகண்ட் ஆப்ஷன் நூற்றி அறுபது தொள்ளாயிரம். அடுத்து ஃபிஃப்த்து கொஷின், முதல் இருபது இயல் எண்களின் விளக்க வர்க்க சராசரியானது. இது முதல் இருபது இயல் எண்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா answer thirty three point two five. முதல் இருபது இயல் எண்கள் கீவேர்டு ஆன்சர் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. அடுத்த ஆறாவது கேள்வி, ஒரு தரவின் திட்ட விலக்கமானது மூணு, ஒவ்வொரு மதிப்பையும் ஐந்தால் பெருக்கினால் கிடைக்கும் புதிய தரவின் விளக்க வர்க்க சராசரின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கீவேர்டு என்னன்னா மூணுங்கிற நம்பர் எடுத்துக்கலாம். மூணுங்கிறது மூன்று இலக்கங்கள் வரணும். இப்போ ஆன்சரில் மூணு டிஜிட் வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து ஏழாவது கேள்வி, எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் திட்ட விலக்கம் பி எனில் three X plus five, three Y plus five comma three Z plus five ஆகியவற்றின் திட்ட விலக்கம். ஸோ இதோட கீவேர்டு என்ன? எக்ஸ் ஒய் இசட் பி. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ எக்ஸ் ஒய் இசட் மூணு லெட்டர் இருக்கிறதுனால த்ரீ பி. அடுத்து எட்டாவது கேள்வி, ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாட்டு கெழு முறையே நாலு மற்றும் எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எனில் திட்ட விலக்கமானது. நம்ம எப்பவுமே எக்ஸாம் முடிச்சுட்டு பர்சன்டேஜ் சொல்லுவோம் இல்லையா? அப்போது இப்போ நீங்கள் வந்து டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்த பாஸு? முப்பத்தி அஞ்சு மார்க்கு. ஸோ கம்பல்சரி முப்பத்தஞ்சு எடுத்தாகணும். So answer three point five. இந்த பர்சன்டேஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய மார்க்கு முப்பத்தி முப்பத்தி அஞ்சு mark. So three point five. அடுத்து நைன்த்து கொஷின், கொடுக்கப்பட்டவைகளில் எது தவறானது? எது தவறானது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. P of A is greater than one. அடுத்து பத்து கொஷின் நம்பர் டென், பி சிவப்பு, கியூ நீலம், ஆர் பச்சை நிற கூழாங்கற்கள் உள்ள ஒரு குடுவையில் இருந்து ஒரு சிகப்பு கூழாங்கல் எடுப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ கீவேர்டு என்னன்னா கூழாங்கல் நாம் வச்சுக்கலாம். ஸோ கூழாங்கல் அப்படிங்கும்போது பிக்யூஆர் இருக்கு இல்லையா, கீழே எல்லா ஆப்ஷன்லையும் பிக்யூஆர் வந்துடுச்சு. ஸோ இது எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிகப்பு கேட்டிருக்காங்க இல்லையா? சிகப்புனா என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு பி சிகப்புன்னு இருக்கு இல்லையா? So second option P by P plus Q plus R. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, ஒரு புத்தகத்திலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அந்த பக்க எண்ணின் ஒன்றாம் இட மதிப்பானது ஏழு, ஏழை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ நம்ம எத்தனாவது படிக்கிறோம்? இது புத்தகம் நான் வச்சுக்கோங்க, கீவேர்ட் புத்தகம் இந்த ஏழு. ஸோ இப்போ எத்தனாவது படிச்சுட்டு இருக்கோம்? பத்தாவது. ஸோ பத்துங்கிறது இங்கே ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. இங்கே நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு. So answer seven by ten. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, ஒரு நபருக்கு வேலை கிடைப்பதற்கான நிகழ்தகவானது எக்ஸ் பை த்ரீ, வேலை கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டு பை மூணு எனில் எக்ஸின் மதிப்பானது கேட்டிருக்காங்க. ஒரு நபருக்கு வேலை, வேலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நபருக்கு எத்தனை வேலை கொடுப்பாங்க? ஒரு வேலை தான் கிடைக்கும். ஸோ ஆன்சர் ஒன்று. அடுத்து பதிமூணாவது கேள்வி, கமலம் குலுக்கல் போட்டியில் கலந்து கொண்டால் அங்கு மொத்தம் நூற்றி முப்பத்தைந்து சீட்டுகள் விற்கப்பட்டன. கமலம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஒன்று பை ஒன்பது எனில் கமலம் வாங்கிய சீட்டுகளின் எண்ணிக்கை. ஸோ நம்ம கீவேர்டு என்னன்னா கமலம். கமலம்ங்கிறத உங்கள் சிஸ்டராக எடுத்துக்கலாம். இப்போ சிஸ்டருக்கு வயசு எத்தனை அப்படின்னு கேட்டால் பதினஞ்சு. ஸோ கீவேர்டு கமலம், ஆன்சர் வயசு எத்தனைன்னு கேட்டால் பதினஞ்சு. அடுத்து பதினாலாவது கேள்வி, ஆங்கில எழுத்துக்கள் ஏபிஇசட்லிருந்து ஒரு எழுத்து சமவாய்ப்பு முறையில் தேர்வு செய்யப்படுகிறது. அந்த எழுத்து எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்களில் ஒன்றாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ கீவேர்டு என்னன்னா ஆங்கில எழுத்துக்கள், ஆல்பபெட் எடுத்துக்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏபிஇசட் மூணு லெட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? மொத்தம் ஆங்கில எழுத்துக்கள் இருபத்தி ஆறு. ஸோ ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இங்கே மூணு கொடுத்துட்டாங்க, மிச்சம் எத்தனை தரணும்? இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி மூணு பை இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறில் மூணு கழிச்சுக்கோங்க, மூணு லெட்டர் இருக்கிறனால மூணு கழிச்சாச்சு. இப்போ ஆன்சர் என்ன? இருபத்தி மூணு பை இருபத்தி ஆறு. அடுத்து பதினஞ்சு பதினஞ்சாவது கேள்வி, இதோட கீவேர்டு என்னென்னா பணப்பை. கொஸ்டின் படித்து பார்த்துக்கோங்க. கீவேர்டு பணப்பை, வேலட் ஞாபகம் வச்சுக்கலாம், இல்லை பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பணப்பையில் நம்ம நிறைய காசு வைப்போம் இல்லையா? அப்போ மேலே பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வந்திருக்கு. ஸோ பகுதி எது அதிகமாக இருக்குன்னா பத்து. ஆனால் தொகுதியில் பாருங்கள் மேலே ஒன்று மூணு ரெண்டு நாலு. ஸோ மேலே எப்போவுமே தொகுதி எடுத்துக்கோங்க. அப்போ அதிகமாக இருக்குது ஃபோர் பை ஃபைவ். ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.